அப்படின்னா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ் நம்ம குர்ஆன்ல ஒரே ஒரு சின்ன சூறாவை நம்மளுக்கு இறக்கி கொடுத்துருக்கான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லபி ஹுசுர் இல்லல்லதீன ஆமனு அமினுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக் வதவாஸவ் பிஸ் சபுர். இதில் நான் ஈமானை பற்றியும் அமலை பற்றியும் நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக பொறுமையை பற்றியும் ஹக்கை பற்றியும் உண்மையை பற்றியும் இந்த நாலு விஷயத்தெல்லாம் இந்த குட்டி சூறாவில் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமையில் இருந்த அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இந்த சூறாவின்படியே வாழ்ந்தாங்க. அவங்களுக்காக இறக்கப்பட்ட சூறா தான் இந்த சூறாவும் கூட. அப்ப நம்மளுடைய பலகீனத்தை அகற்றுவதற்கு இந்த நாலு நம்மளுக்கு அவசியம். ஒன்று ஈமான், அடுத்தது நம்மளை அமல், அடுத்தது நம்மளுடைய உண்மை, அடுத்து பொறுமை. இந்த நாலு விஷயமும் நம்மள்கிட்ட இருக்கணும். அது நம்மகிட்ட இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம இன்ஷா அல்லாஹ் யோசித்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம். அடுத்தது நம்மளுக்கு நாலாவதாக என்ன இருக்குன்னா அவசரம்.